ராமநாதபுரத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த ஓ. பன்னீர்செல்வம் கச்சத்தீவு மீட்பு குறித்தும் பிரதமர் போட்டியிட வேண்டிய தொகுதியை தனக்கு தந்திருப்பதாகவும் பேசியதையும் மைக் கச்சேரி பகுதியில் பார்க்கலாம்.
அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது. அதற்கு பின்னால் நம்முடைய மீனவ பெருமக்கள் முன்பெல்லாம் கச்சத்தீவை தாண்டி 2 நாட்டிற்கு மைலுக்கு சென்று மீன்பிடித்து வந்த நிலை மாறி இன்றைக்கு கச்சத்தீவுக்கு செல்லுகின்ற வழியில் 2 நாட்டிகள் முன்பாகவே தடுத்து நிறுத்தப்பட்டு நம்முடைய மீனவருடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டு இலங்கை படையினால் துன்புறுத்தப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் வாடுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை நிலவுகிறது. இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த பிரச்சனையை கையிலே எடுத்திருக்கிறார்கள். நானும் உங்களுடைய உரிமையை காப்பதற்கு கச்சத்தீவை மீட்டு மீண்டும் இம்மாவட்ட மக்களிடையே வழங்குவதற்கு என்னுடைய பணியை கடமையை ஆற்றுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நீதி கேட்டு உங்களுக்கு முன்னால் நான் வந்திருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, நான் என்ன தவறு செய்தேன் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் அவர்களால் சொல்ல முடியவில்லை. 2 ஆண்டு காலமாக நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், சொல்ல முடியவில்லை. சொல்வதற்கு ஒன்றும் இல்லை, அதனால் அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஏன் என்று சொன்னால், ஒரு சாதாரண தொண்டன் இந்த மாநிலத்தை எப்படி ஆள முடியும் என்ற நிலை அவர்களுக்கு இருக்கிறது. பரவாயில்லை. ஆனால் எனக்கு இன்றைக்கு ஆதரவளிப்பவர் பாரத பிரதமராக 3ஆம் முறையாக பதவியேற்கின்ற திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் என்பதனை நான் இன்றைக்கு இதயபூர்வமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கூட்டணியில் இந்திய அளவில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. அரசியல் ரீதியாக பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இணைந்திருக்கிறது. எதுவுமே இல்லாத நிராயுதபாணியாக நிற்கின்ற தொண்டர்களிடையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற குழுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற என்னை இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர்கள் ஆதரித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக இணைத்துக் கொண்டு அவர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வேட்பாளராக நிற்க வேண்டிய இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை எனக்காக தந்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.